முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் நிறைய வருது இல்லையா இப்ப இருக்கக்கூடிய மக்கள். அது எப்படி பாதுகாக்கலாம்? மூச்சு பயிற்சி மூலமா இதை தடுக்கிறது சாத்தியமா?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருதய நோய், ஹார்ட் அட்டாக், அதே நேரத்தில் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே ஒரு கொஞ்சம் கூட நடைப்பயிற்சியோ அல்லது எதுவுமே செய்யறதில்லை. இந்த யோகா பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து 10 மூச்சு 13 மூச்சு இழுத்து விடணும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நடக்கும் பொழுது மனிதன் வந்து குடல் எப்போ வேலை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடந்தாதான் குடலே வேலை செய்யும். நடந்தால் லங்ஸ் வேலை செய்யும், அதுக்கடுத்து குடல் வேலை செய்யும். லங்ஸ் வேலை செஞ்சாதான் நம்முடைய இருதயம் நல்ல முறையில் வேலை செய்யும். அப்போ இதையெல்லாம் காம்பன்சேட் பண்ணணும், சமநிலைப்படுத்தணும்னா மூச்சு பயிற்சி செஞ்சால் போதும், இருதய நோய் வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை அப்படின்றது நிறைய இருக்கு. அது எப்படி
தூக்கமின்மை பார்த்தீங்கன்னா, அதாவது மனிதனுக்கு வந்து நோய் வரக்கூடாது அப்படின்னா படுத்த உடனே தூங்கிடணும். ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லக்கூடியது. இப்பெல்லாம் ஏதாவது தூங்குன மாதிரி தெரியும், ஆனால் என்ன செய்வோம்னா தூங்கியிருக்க மாட்டோம். இயல்பா நீங்கள் வந்து தூங்குனீங்கன்னா தான் நம்முடைய பிரபஞ்சத்தில் உள்ள வைட்டல் ஃபோர்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும். இதை சரி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா விபரீத கரணி இருக்குது, கலாசனம், கபாலபதி, மூச்சு பயிற்சி, இப்படி ஒவ்வொரு தனித்தனி பயிற்சிகள் வச்சுக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இடுப்பு குளியல்னு ஒன்று வச்சுக்கிறோம். இயற்கை வைத்தியம். இயற்கை வைத்தியம் வந்து பிரசித்தி பெற்றது. அதில் இடுப்பு குளியல் நீங்கள் பண்ண வச்சு ஒரு 10 நிமிடங்கள் 20 நிமிடங்கள்ல வந்து ஆனந்தமான தூக்கம் வந்துடும். இப்படி ஆசன நிலையில வந்து சரி பண்ண முடியலனாலும் சரி, ஆசனத்தோட சேர்த்து இயற்கை வைத்தியமும் நம்ம பண்றோம். அதோட இயற்கை உணவு, இப்படி மூன்று விதையும் சேர்த்து செய்யும் பொழுது தூக்கம் என்பது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அப்படியே தூக்கம் வரலன்னா எனிமா கொடுத்தும் அதை வந்து சரி பண்ணலாம். இப்படி பல்வேறு முறைகளை பயன்படுத்தி தூக்கமின்மையை சரி பண்ணிக்கலாம். அது பெரிய
ஐயா, இப்போ அந்த நவீன தொழில்நுட்பம் வந்ததுல இருந்து இந்த மொபைல் எப்போ வந்ததோ அப்பதுல இருந்து யாரும் தூங்குறது இல்லை. எப்போ பாரு யூடியூப் பார்த்துன்னு அப்படியே இருக்காங்க. இதனால அவங்களுக்கு கண்ணு ரொம்ப போயிடுது. நைட்டு 1 மணி 2 மணியும் பார்ப்பாங்க, திருப்பி காலைல 6 7 மணிக்கு. இதனால என்ன மாதிரியான பாதிப்பு சொல்லுங்க, எப்படி
அதாவது இதற்கு முன்ன கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது அதிக நேரம் விழிச்சிருந்தா மாரடைப்பு, அதுக்கடுத்து கிட்னி பிரச்சனைகள், கேன்சர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இரவுல நீங்கள் உணவு உண்ணும் பொழுது இயற்கை உணவு, மனிதனுக்குள்ள உணவு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ், இதைத்தான் நீங்கள் வந்து இரவுல வேலை செஞ்சுட்டு வரும்போது சாப்பிடணும். நைட்டு 12 மணிக்கு போய் பிரியாணியோ அல்லது நல்லா சமைச்ச உணவு இல்லை புளித்த உணவெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல கேஸ் ஃபார்ம் ஆகிடும். கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வரக்கூடியதான் புரிஞ்சுக்குவாங்க, அதுதான் ஹார்ட் அட்டாக். நல்லா புரிஞ்சுக்குவாங்க, ஹார்ட் அட்டாக்னு தனியாக எதுவுமே கிடையாது. வயிற்றில் ஏற்படக்கூடிய ஏப்பம் வரக்கூடிய அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகி அது வந்து சாலிட் ஃபார்ம்ல ஆகிடும். அதான் கொழுப்பு, கொழுப்பு படிமல் ஆகி அங்கே போய் நிற்கக்கூடிய இவ்வளவுதான். அதுதான் பிரெயின் அட்டாக்னு சொல்றது. நீண்ட காலமா நம்ம ரத்தத்தில் உள்ள கழிவுகள் ஒன்று கூடி ஒரு நாள் திரண்டு போட்டு அடிக்கிறதுக்கு பேர் தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்றது, பிரெயின் அட்டாக்னு சொல்றது. அப்போ
ஐயா, இப்போ நிறைய பேருக்கு இந்த ஹை பிளட் ப்ரெஷர் வருது, இதை தவிர்க்கலாமா யோகா?
நிச்சயமா உயர் ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னா உடம்புல வந்து நிறைய குப்பைகள் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. ரத்த அழுத்தங்கிறது ஒரு சிம்டம்ஸ், ஒரு வகையான உடல்ல வந்து நோய் வந்துருச்சு, கழிவுகள் சேர்ந்துருச்சுங்கிறது ஒரு சின்னம், அவ்வளவுதான். இது வந்து சாதாரணமாக எனிமா எடுத்தீங்கனாலே சரியாயிடும். ஒருவேளை இயற்கை உணவு, ஒரு பாத், ஸ்பைனல் பாத், இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நம்ம யோகா பண்ணீங்கன்னா போதும், ஈஸியாக குணப்படுத்திடலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீண்ட நாள் மாத்திரை எடுத்துட்டீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் நீண்ட நாள் மாத்திரை எடுத்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, நோய் வந்து கொஞ்சம், அதுக்கடுத்து மாத்திரை என்பது ஒரு கெமிக்கல் பாய்சன், வேதியியல் நஞ்சு, அது சேர்ந்து சேர்ந்து நமக்கு ஒரு பக்க விளைவு உருவாக்கும். அதனால இயற்கை முறையில் தீர்க்கிறது தான் அதுக்கு வந்து சரியான வழி. ஃபாஸ்டிங் இருக்கலாம், யோகா பண்ணிட்டு இயற்கை வைத்தியம் செஞ்சுக்கலாம். இதுதான், இப்படி பண்ணாதான் சரியான முறை.
ஐயா, யோகாவை பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய ஆசனம் இருக்கு.
ஆமா,
இப்போ இந்த கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஆசனம் இருக்கா? கிட்னியில சில பேருக்கு கல் ஸ்டோன் வரும், இதான் நீக்க முடியுமா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதாவது ஸ்டோன் ஏன் வருது அப்படின்னா, நம்ம பால் பொருட்கள் அதிகமாக வந்து தண்ணி குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்கிறது விஷயம் கிடையாது, அதிகமான அமில உணவுகள் எடுத்துக்கிட்டது, அதுதான் காரணம்.
இல்லை சப்போஸ் எங்கேயாவது தடுக்கி விழுந்துட்டா கூட வந்துருங்களா?
அந்த மாதிரி வராது, விழுந்தாலாம் வராது. நம்முடைய உடல்ல வந்து அதிக உப்பு, கால்சியம் ஆக்சலேட்னு சொல்றது, அந்த அதுல வந்து இந்தந்த அதிகமான பால் உணவு, அதிக அளவுல வந்து மாமிச உணவுகள் எடுக்கும் பொழுது தண்ணீரே அழுந்தாத நிலையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ஸ்டாக்னேஷன் ஆகிடும். பொதுவாக என்னன்னா, நம்ம ஏசிலேயே எல்லாரும் இருக்கிறோம், வியர்வை வர விடுறது இல்லை. வியர்வை வராத பொழுது என்ன செய்யணும்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கிட்னியில தான் போய் தங்கும். வியர்வை வர விடணும்.
இதை யோகா பண்றது மூலமா தடுக்கலாமா?
நிச்சயமா யோகா பண்ணது மூலமா அந்த உறுப்பை வந்து நம்ம செயல்படுத்த வைக்கிறோம். அதுல வந்து எந்த விதமான ஸ்டாக்னேஷனும் இருக்காது, உப்பு வந்து படியாது. அதுக்கு இடுப்பு குளியல் பண்ண சொல்லுவோம். இடுப்பு குளியல்லாம் பண்ணா நல்லா ஆயிடும்.
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு. எங்க போனாலும் பார்ட்டி பசங்க
சரி.
போறானுங்க, ஒயின் ஷாப் போறானுங்க, குடிக்கிறாங்க.
சரி.
அளவுக்கு அதிகமா இந்த மது உட்கொள்றதுனால ஆண்மை குறைவுன்றது வருமா? அது வந்தா எப்படி யோகா மூலியமா சரி பண்ணலாம்?
அதாவது இப்போ நீங்க இதை ஒரு தொலைக்காட்சியில கேட்கும் பொழுது நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லி தான் ஆகணும். அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. காரணம் என்னன்னா, இரவுல வந்து விழிச்சிருக்கிறதுனால அல்லது வந்து மதுவை வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல பயன்படுத்துறதுனால நிறைய இளைஞர்களுக்கு கடந்த ஒரு 30 வருடங்களா நம்ம வந்து இந்த பயிற்சி சாலை நடத்தி வர்றோம். அதுல வருடத்திற்கு குறைந்தது 100-150 இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து சிக்கிக்கிடுறாங்க.